கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். பள்ளி மற்றும் கல்லூரி வளாகங்களில் அரங்கேறி வரக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடூரமான சம்பவத்தை பற்றியும், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன் உட்பட மூணு பேர் குடும்ப பிரச்சனை காரணமாக தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு நடந்த கொடுமை. மாணவியின் எஃப் ஐ ஆர் கசிந்தது எப்படி? உயர்நீதிமன்றம் கிடுக்குப்பிடி.
நாட்டின் மிக முக்கியமான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருத்தர் பல்கலைக்கழக வளாகத்திலேயே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் இப்போ நாட்டை உலுக்கி சில பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை ஒன்றாக மாறி இருப்பதின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவி ஒருவர் பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே மர்ம நபரால் பாலியல் வன்முறை செய்யப்பட்டதாக கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் திடுக்கிடும் புகார் ஒன்றை அளித்தார். அதில் கடந்த திங்கட்கிழமை இரவு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இரவு நேரத்தில் தனது நண்பருடன் மாணவி பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் தனது நண்பரை தாக்கிவிட்டு தன்னை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறியிருந்தார். இதையடுத்து இந்த வழக்கு கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டு குற்றவாளியை பிடிப்பதற்கு கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. பின்னர் இது தொடர்பாக மர்ம நபரை குறித்து அறிய அப்பகுதியில் உள்ள செல்போன் டவரில் பதிவான எண்களை வைத்து விசாரணை நடத்தினர். அதில் நடைபாதையில் பிரியாணி கடை நடத்தி வரும் கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான ஞானசேகரன் என்பவரை காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்து விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது வீடியோ கால் மூலமாக மாணவியை பேச வைத்த போது தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய நபர் இவர்தான் என மாணவி அடையாளம் காட்டியுள்ளார். இதையடுத்து ஞானசேகரன் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்த போலீசார் சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதில் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு மாஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டார்.
இதற்கிடையில் பல்கலைக்கழக மாணவி பல்கலைக்கழக வளாகத்தில் வைத்தே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்தும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கோரி இந்திய மாணவர் சங்கத்தினர் அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனையடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் பதிவாளரோ இது தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழக உள்புகார் குழுவினருக்கும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டு குழுவின் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு பணியாளர்கள் எப்போதும் பணியில் ஈடுபட்டுள்ளதோடு கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளதாக புகார் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழக அளவில் தேவையான கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாணவர்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது என தெரிவித்திருந்தார். அதேபோல இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் வெகு விரைவில் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் இதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழக அளவில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை குறித்து உரிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
கைது செய்யப்பட்ட நபர் வந்து திமுகவுடைய
அது தவறான தகவல். இது சார், அண்ணாமலை சொல்லுகிற காரணத்தால் அது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வாசகம் அல்ல.
அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு சார், போட்டோவோட ட்வீட் போட்டிருக்காரு அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை அல்ல. இன்றைக்கு குற்றவாளிகள் சொல்லுகிற அஇஅதிமுக, அண்ணாமலை போன்றவர்கள் இதே பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பலாத்கார நிகழ்ச்சிக்கு எஃப்ஐஆர் போட வேண்டும், இன்னார் இன்னார் குற்றவாளி என்று சொன்னபோது கூட பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் மனு கொடுக்கவே தயங்கிய காலம் உண்டு. ஆனால் தன்னந்தனி மாணவியாக புகார் மனு தந்து உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
இந்நிலையில் எஃப்ஐஆரில் பதிவான மாணவி தொடர்பான விவரங்கள் சமூக ஊடகங்களில் வெளியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டை அதிர வைத்த பாலியல் சம்பவங்களில் ஒன்றாக பல்கலைக்கழக வளாகத்திலேயே பொறியியல் இரண்டாம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவி மர்ம நபர் ஒருவரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த எஃப்ஐஆரில் பதிவான மாணவி தொடர்பான விவரங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
ஞானசேகர் என்பவன் பதினைந்து வழக்குகள் ஏற்கனவே இருக்கு. கிட்டத்தட்ட வந்து வழிப்பறி கொள்ளைகள் போன்ற ஏகப்பட்ட கொள்ளைகள், அதே போன்று பாலியல் வன்கொடுமை ஏற்கனவே ஆளாகி அண்ணா யூனிவர்சிட்டியில தான் அவன் வந்து தஞ்சம் அடைந்திருக்க நிலை. எனவே அண்ணா யூனிவர்சிட்டி இந்த சிசிடிவி கேமரா வந்து வெளியிடணும். ஏற்கனவே சென்னையில அமிஞ்சிக்கரை பகுதியில அமிஞ்சிக்கரை பகுதியில ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்ட பிறகு அதை கூட இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயம் கிடைக்காம இந்த சிபிஐ இன்றைக்கு வந்து இன்றைக்கு அப்பீல் செய்திருக்கிறது. சொன்னால் சிறுமி முதல் இன்றைக்கு முதியவர்கள் வரை இன்றைக்கு வந்து பாலியல் வன்மைக்கு வன்கொடுமைக்கு ஆளாகின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இந்த இது ஏற்படுத்தியிருக்கிறது.
தமிழ்நாட்டுல ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பெண் மட்டும் இல்ல, தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இந்த போலீஸ் இந்த போலீஸ் அங்க ப்ரொடெக்ஷன் கொடுத்திருந்தா அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல. இதே போலீஸ் இங்க இவ்வளவு பேர் கூடுறதுக்கு அங்க உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம்ல. ஆக இதுல என்ன அடக்குமுறையா, தீவிரவாதியா நாங்கெல்லாம்?
அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டிம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அதை மட்டும் நான் திரும்ப காவல்துறையை கேட்குறேன், இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? அவ்வளோ ஒரு இன்னலை சந்தித்த ஒரு பெண், அந்த கொடூரமான அந்த எஃப்ஐஆரை படித்து பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராமல் யாரும் இங்கே இருக்க முடியாது. அவங்க காவல்துறையின் மீது திருப்தியாக இருக்கிறாங்களா? காவல்துறையின் மீது எப்படி திருப்தியாக இருந்திருப்பாங்கன்னா, இந்த கயவன் முதல் முறை செய்த பொழுதே உள்ள அனுப்பிச்சிருந்தா திருப்தியாக இருந்திருப்பாங்க. ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது. எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க. ஏழு தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க. இப்போ நான் கோவமே காக்கி உடையின் மீது ஒரு சிஸ்டமிக் பிரச்சனையெல்லாம் காக்கி உடை மாட்டி இருக்குது. கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, சுதந்திரம் இல்லை.
நாட்டில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் ஒன்றான இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அது பாதுகாப்பற்றதாக மாறினதோடு மட்டும் இல்லாமல் எஃப்ஐஆர்ல பதிவான மாணவி தொடர்பான விவரங்கள் சமூக ஊடகங்களில் வெளியானது எப்படி, இது குறித்து காவல்துறை என்ன சொல்றாங்க, நீதிமன்றத்தின் நடவடிக்கைகள் என்ன, இதனை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் கேலி கூத்துகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இந்த வழக்கில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட ஞானசேகரன் மீது ஏற்கனவே திருட்டு, நிலப்பிரச்சனை என சுமார் இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதாக காவல்துறை கூறும் நிலையில் பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் அவரது மனைவிக்கு உணவு கொடுக்கும் சாக்கில் வந்து செல்வதை வழக்கமாக வைத்திருந்த ஞானசேகரன் இதுபோன்று பல நாட்களாக சில்மிஷத்தில் ஈடுபட்டு பல மாணவிகளுக்கும் பாலியல் தொந்தரவுகள் கொடுத்து வந்த நிலையில் இதுவரையில் பாதிக்கப்பட்ட யாருமே தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்க நேரிடும் என்பதாலும் அவர்களை பற்றிய விவரங்கள் வெளியில் தெரியவரும் என்பதாலேயே புகார் கொடுக்க முன்வராத நிலையில் தற்போது பாதிக்கப்பட்ட மாணவியோ மிக தைரியமாக காவல்துறையின் மீது வைத்திருந்த நம்பிக்கையில் புகார் கொடுத்த நிலையில் அந்த மாணவி குறித்த தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் முதல் தகவல் அறிக்கை வெளியானது துரதிர்ஷ்டவசமான ஒன்று. அதே நேரத்தில் இது குறித்து சென்னை காவல்துறை ஆணையர் அருண் அளித்த விளக்கத்தில் எஃப்ஐஆர் இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டதும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லாக் ஆவதில் தாமதமாகி இருக்கலாம் என்றும் அந்த நேரத்தில் இதை பதிவிறக்கம் செய்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்கலாம் என்றும் கூறினார். மேலும் இதுபோன்ற வழக்குகளில் முதல் தகவல் அறிக்கை வெளியாக கூடாது என்ற நிலையில் எஃப்ஐஆர் வெளியானது தொடர்பாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த விஷயத்தில் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார்.
போக்சோ குற்றங்கள், கிரைம் அகெயின்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐஆர் போடும் பொழுது சிசிடிஎன்எஸ்மாங்க. சிசிடிஎன்எஸில் ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடும், பிளாக் ஆகிடும். இப்போ இந்த பிஎன்எஸ் ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ் மாறும் பொழுது சில டெக்னிக்கல் கிளிஜினால இந்த எஃப்ஐஆர் லாக் ஆகுது தாமதமாக இருக்குது. இந்த தாமதமான டைமில் ஒரு சிலர் பார்த்துருக்குறாங்க, அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்கிறாங்க, அவங்க வழியாக லீக் ஆகிருக்கலாம். ஒன்று, எந்த எஃப்ஐஆரை போட்டாலும் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும், அது மேண்டேட்ரி. அதுபடி நாம் விக்டிம்க்கு ஒரு காப்பி கொடுத்தோம். இந்த ரெண்டு வகையில் தான் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கணும். இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரி கேஸில் வெளியே வரக்கூடாது, லீக் பண்ணக்கூடாது. பண்ணுறது சட்டப்படி குற்றம். என்ன குற்றம்னா பாதிக்கப்பட்ட நபரோட ஐடென்டிட்டி, அதாவது அடையாளம் எந்த வகையிலுமே வெளியே தெரியக்கூடாது. கோட்டுப்புறத்தில் நாம் இந்த லீக் பண்ணதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், கேஸ் போட்டிருக்கிறோம். இப்போ அதுபடி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்களுக்கும் தகுந்த தண்டனை.
இந்நிலையில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களோ பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் கட்சியை சேர்ந்தவர் இல்லை என்பதை நிரூபிக்க போராடி கொண்டிருந்த நிலையில்
அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் குறித்து ஞானசேகரன் என்பவர் அந்த வன்முறை சம்பவத்துக்கு காரணமானவராக கண்டறியப்பட்டிருக்கின்றார். அஞ்சாறு மணி நேரத்துக்குள்ளே அவரை கண்டுபிடித்து அவருக்கு அவருக்கு இன்றைக்கு போலீஸ் கஸ்டடி ரிமாண்ட் வாங்கி கொடுத்திருக்கின்றோம். அவர் இன்றைக்கு ரிமாண்டில் இருக்கின்றார். எனவே காவல்துறை உரிய நடவடிக்கையை உடனே எடுத்து விட்டது. இந்த வழக்கை மறைப்பதற்கான அவசியம் தலைவர் தளபதிக்கோ திமுக அரசுக்கோ கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் அவர் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை.
பல்கலைக்கழக வளாகத்திலேயே மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் தாமாக முன்வந்த சென்னை உயர்நீதிமன்றம் பாதிக்கப்பட்ட மாணவி தைரியமாக புகார் அளிக்க முன்வந்ததற்கு பாராட்டு தெரிவித்த நீதிபதிகள் அவரை பாதுகாக்க வேண்டியது நம் கடமை எனவும், குற்றவாளி பத்து ஆண்டுகள் அண்ணா பல்கலை வளாகத்தில் உலாவி வருகிறார், அதை விசாரித்தீர்களா எனவும் கேள்வி எழுப்பினார். அரசு அதிகாரிகள் நடத்தை விதிகளில் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் முன் அரசு அனுமதி பெற வேண்டுமா என்பது குறித்தும், முதல் தகவல் அறிக்கை வெளியானது குறித்தும், அதற்கு யார் பொறுப்பு என்பது குறித்தும் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதேபோல மாணவிகள் பாதுகாப்பிற்கும் அண்ணா பல்கலைக்கழகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது, நிர்பயா நிதி செலவு செய்யப்பட்ட விவரங்கள் குறித்தும் அறிக்கை அளிக்க வேண்டும் எனவும், பல்கலைக்கழக விசாகா குழுவில் எத்தனை புகார்கள் வந்துள்ளன என்பது குறித்தும் அறிக்கை அளிக்க அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு உத்தரவிட்டனர். இந்நிலையில் ஆன்லைனில் பதிவேற்றப்பட்ட மாணவியின் முதல் தகவல் அறிக்கை விவரங்களை யாரும் பார்க்கவோ தரவிறக்கம் செய்யவோ முடியாதபடி காவல்துறை முடக்கியுள்ளது.
நாட்டில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் கல்வி நிறுவனங்களில் மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமலும் பேசாமலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய ஒழுக்கத்தை பற்றி பேசினவங்களுக்கு பதிலடியாக பெண்கள் ஆண்களோட பேசக்கூடாது, பாதிக்கப்பட்ட மாணவி அங்கே போயிருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னதோட பெண்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது அப்படின்னும், காதல் அப்படிங்கிறது பெண்ணுடைய தனிப்பட்ட சுதந்திரம் அப்படின்னும் நீதிபதிகள் கொடுத்திருக்கக்கூடிய சாட்டி அடிபதில்கள் நம்ம எல்லாருக்கும் பொதுவானது தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தாகணும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.